நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த அந்த ரெண்டு குழந்தைகளை அங்க உட்கார விடாம, இது அப்பாவோட யோகியதை பாருங்க.
நரிக்குறவர்கள் வந்தவங்களை வந்து அனுமதிக்கல உள்ள.
இந்த மற்றவங்க சொன்னதையெல்லாம் அந்த திராவிட இயக்கத்துக்காரன் தான் சொன்னதா காட்டிக்குவான். ஏழையின் சிரிப்பில் இறைவன் அப்படின்னு சொல்லி போட்டு கடைசியில நீங்க வந்து அந்த ஏழைகளை, அந்த சமூக மக்களை நீங்க வெளியே நிறுத்துறீங்களே, உங்க சமூக நீதி என்ன? அண்ணாவுக்கு நினைவு நாள் கடைபிடிங்க. நீங்கெல்லாம் ஊர்வலம் போறீங்க, அங்கேயே ஒரு பொது விருந்து நடத்துங்க, சமபந்தி போடுங்க, கோயில் காசுல இருந்து போடாதீங்க. இப்படி மசூதி சர்ச்சில் போட முடியுமா? இவங்க ஆர்கியூ பண்ணும்போது என்ன ஆர்கியூ பண்றாங்க? நம்ம வழக்கறிஞர்கள் எடுத்து சொல்றாங்க, பாருங்க நீதிமன்ற உத்தரவு இருக்குது, we will face the sequences, நாங்க அதை சந்திச்சுக்கிறோங்கிறார். அந்த போலீஸ்காரர் பேசுனது என் காதுலயே இருக்குது. நாங்க நீதிமன்ற அவமதிப்பு அதை நாங்க பாத்துக்கிறோம். இன்னைக்கு வந்து எதுக்கு மண்டிட்டு மன்னிப்பு கேட்கிறேன்? வெக்கமா இல்ல உனக்கு? நீ யாருக்கு விசுவாசி? திமுக விசுவாசியா நீ? உள்நோக்கத்தோட தான் கலெக்டர் நடந்துகிட்டாரு, உள்நோக்கத்தோட தான் அந்த போலீஸ் ஆபீசர் நடந்துகிட்டாரு. குறிப்பா அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்நோக்கத்தோட தான் திட்டமிட்டு இந்த நாட்டினுடைய இறையாண்மையை, சட்டத்தை அவமதித்திருக்கிறார். அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நாங்க வழக்கு தொடுத்தோம், தீபம் ஏத்தணும்னு நீதிமன்றம்
அது சர்வே கல்லு, அதுல போய் எதுக்கு ஏத்தணும்?
சர்வே கல்லுங்கிறதெல்லாம் நீ அங்க பேசியிருக்கணும்ல, அதை நீதிமன்றம் ஒத்துக்கிட்டு இருக்கணும்ல. எல்லாம் ஃபைனல் பண்ணி நேரடியா நீதிபதி போய் ஆய்வு பண்ணி உனக்கும் நோட்டீஸ் போட்டு அவனுக்கும் நோட்டீஸ் போட்டு சட்டப்படிதான் இந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது சட்டப்படி.
Tamilthiru media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் hindu makkal katchi தலைவர் தமிழ் திரு Arjun sampath அவர்கள். வணக்கம் சார்.
தமிழ் திரு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
அண்ணா நினைவு தினம் வந்தது. இதுல நெல்லையப்பர் கோவில்ல அன்னதானம் போட்டாங்க. அதுக்கும் நீங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு காணொலி வெளியிட்டிருந்தீங்க. அதை பத்தி என்ன விவகாரம், என்ன விஷயம் சார்?
அண்ணா நினைவு நாளை அவர்கள் திமுக அலுவலகத்துல கொண்டாடட்டும், பொது இடத்துல கொண்டாடட்டும், அன்னதானம் பண்ணட்டும்.
அன்னதானம் பண்றது நல்ல விஷயம் தானே சார்?
அண்ணா நினைவு நாளுக்கு நீங்க உங்க கட்சி மூலமா நீங்க விழா எடுங்க. ஏடிஎம்கே விழா எடுக்கட்டும், டிஎம்கே விழா எடுக்கட்டும், இன்னும் அண்ணாவின் மீது மரியாதை இருக்கிற அத்தனை பேரும் விழா எடுக்கட்டும். அண்ணாவினுடைய கொள்கை என்ன? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் பிள்ளையாரையும் வணங்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது அண்ணாவோட நினைவு நாள கோயில்ல வந்து பக்தர்களுடைய காணிக்கை போட்டு கோயிலுக்கு வருமானம், அந்த வருமானத்திலிருந்து எடுத்து நீங்க அண்ணாவுடைய அந்த நினைவுனால கோயில்ல ஒரு பொது விருந்தா நடத்துவது எந்த வகையில நியாயம்? அப்படியே நீங்க சமூக நீதி பேசுறீங்க, ஜாதி இல்லைங்கிறீங்க. ரொம்ப நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த அந்த ரெண்டு குழந்தைகளை அங்க உட்கார விடாம, இது அப்பாவோட யோகியதை பாருங்க.
நரிக்குறவர்கள் வந்தவங்களை வந்து அனுமதிக்கல உள்ள.
இந்த சபாநாயகர் அப்பாவு ஏங்க அந்த குழந்தைகளை உட்கார வச்சு சாப்பாடு போட்டா என்ன குறைஞ்சு போகுது? அப்போ உங்களுக்கு வந்து மனசுல இன்னும் அந்த ஜாதி வெறி இருந்துகிட்டே இருக்குது. இந்த மக்களை நீங்க வெளியே நிறுத்துறீங்க. முதல்ல நீங்க பண்ணதே தப்பு. அண்ணாவும் இதை விரும்ப மாட்டார். அண்ணா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னாரு இல்லைங்களா?
இறைவனை காண்போம்.
அது வேற யாரோ சொன்னது. எப்பவுமே அண்ணா வந்து கொஞ்சம் அடிச்சு விடுவார்.
புரியுதுங்களா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் வந்து ஏற்கனவே யாரோ சொன்ன ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர் சொன்னது. இந்த மற்றவங்க சொன்னதையெல்லாம் அந்த திராவிட இயக்கத்துக்காரன் தான் சொன்னதா காட்டிக்குவான். புரியுதுங்களா? ஏழையின் சிரிப்பில் இறைவன் அப்படின்னு சொல்லி போட்டு கடைசியில நீங்க வந்து அந்த ஏழைகளை, அந்த சமூக மக்களை நீங்க வெளியே நிறுத்துறீங்களே, உங்ககிட்ட என்ன, உங்க சமூக நீதி என்ன, உங்களுடைய இது வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு. தயவு செஞ்சு அண்ணாவையும் அவமதிக்காதீங்க. இப்ப ஆழ்வார்களுக்கும் நாயன்மார்களுக்கும் அந்த நட்சத்திரத்துல நீங்க கோயில்ல விழா நடத்துறீங்க. கோயில்ல வந்து எதுக்கு அரசியல் கட்சி தலைவர் விழாவுக்கு நினைவு நாள கோயில்ல போய் நினைவு நாளை கடைபிடிக்கலாமா? தப்பு இல்லையா அது? இதை hindu makkal katchi எதிர்க்கிறது. பொது விருந்தை நாங்க ஆதரிக்கிறோம். அண்ணாவுக்கு நினைவு நாள் கடைபிடிங்க. நீங்கெல்லாம் ஊர்வலம் போறீங்க, அங்கேயே ஒரு பொது விருந்து நடத்துங்க, சமபந்தி போடுங்க, கோயில் காசுல இருந்து போடாதீங்க. இப்படி மசூதி சர்ச்சில் போட முடியுமா? இந்த ஹிந்துக்கள், தமிழர்கள் இவங்க தான் எழுச்சி வாங்க, இவங்க கிட்ட தான் இப்படி ஏமாற்ற முடியும். அதனால இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிமேலாவது அந்த நடைமுறை இந்த நடைமுறையை மாற்ற வேண்டும்.
நீங்க அதை எதிர்க்கிறீங்க.
இது அண்ணாவையும் அவமதிப்பது, ஆத்திகர்களையும் அவமதிப்பது, சாமி இருக்குன்னு சொல்றவனையும் கோயில்களையும் அவமதிப்பது. அண்ணாவுக்கும் இதுல எல்லாம் உடன்பாடு கிடையாது. புரியுதுங்களா? ஏன் ரெண்டு பேர்த்தையும் அவமதிக்கிறீங்க? சும்மா என்னங்க, திமுக கிட்ட இல்லாத பணமா? நீங்க என்ன உங்க அறிவாலயத்துல போடுங்க, பொது விருந்து போடுங்க, உங்க கட்சி அலுவலகத்துல போடுங்க, யார் வேண்டானா? ஏன் அண்ணாவின் கொள்கைகளுக்கு மாறா கோயிலுக்குள்ள வந்து இந்த மாதிரி பண்றீங்க?
கோவில் ஏற்கனவே அன்னதானம் போட்டு இருக்காங்க, சரி இதுலயும் சேர்த்து போடலான்னு போட்டிருப்பாங்க.
கோயில்ல ஏற்கனவே அன்னதானம் நடக்குதுமா, அது எதுக்காக நடக்குது? பக்தர்களுக்கு உணவளிக்கிறாங்க. கோயில்ல வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய நினைவுனால கோயில்ல கடைபிடிக்கலாமா? நியாயமா? தவறு, தப்பு. அதை வந்து நம்ம கண்டிக்கிறோம்.
அடுத்ததா திருப்பரங்குன்றம் விவகாரத்துல நீங்க வந்து இந்த மாதிரி மோத வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் ஹார்ஷா சொல்லி ஒரு பதிவு வெளியிட்டு இருந்தீங்க. எதனால அதை சொன்னீங்கன்னு சொல்லுங்க.
நீதிமன்றத்துல வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்த காவல்துறை அதிகாரி, கோயில் செயல் அலுவலர் இவங்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. இவர் என்ன சொன்னார்? நாங்கள் யாருக்கிட்டையும் மண்டியிட மாட்டோம், தலை வணங்க மாட்டோம், தலை குனிய மாட்டோம். இப்ப ஏன் நீதிமன்றத்துல போய் தலை வணங்குனீங்க, தலை குனிஞ்சீங்க? இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைகுனிவான சூழ்நிலையை ஏற்படுத்தியது யாரு? அன்னைக்கு வந்து 144 தடை உத்தரவு போட சொல்லி ஆட்சித்தலைவருக்கு நிர்பந்தத்தை ஏற்படுத்தினது யாரு? நிர்பந்தத்தை ஏற்படுத்தினாலும் ஆட்சித்தலைவர் அப்படி பண்ணலாமா? நீங்க ஒரு IAS officer, சட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய அதிகாரி, நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்தக்கூடிய அதிகாரி, நீங்க 144 தடை உத்தரவு போட்டது தப்பு. உங்களுக்கு அந்த 144 தடை உத்தரவு பிறப்பிப்பதற்கு யார் தூண்டி விட்டா? இன்னைக்கு போய் கேட்கறாங்க இல்லையா?
அதான் நீதிமன்றம் கேள்வி கேட்டாங்க.
அப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு, இவங்களுக்கெல்லாம் தெரியும், இவங்க ஆர்கியூ பண்ணும்போது என்ன ஆர்கியூ பண்றாங்க, நம்ம வழக்கறிஞர்கள் எடுத்து சொல்றாங்க, பாருங்க நீதிமன்ற உத்தரவு இருக்குது, We will face the sequences. நாங்க அதை சந்திச்சுக்கிறோங்கிறாரு. அந்த போலீஸ்காரர் பேசுனது என் காதுலயே இருக்குது. நாங்க நீதிமன்ற அவமதிப்பு அது நாங்க பாத்துக்கிறோம். இன்னைக்கு வந்து எதுக்கு மண்டிட்டு மன்னிப்பு கேட்கிற? வெக்கமா இல்ல உனக்கு? எதுக்கு நீ யாருக்கு விசுவாசி? திமுக விசுவாசியா நீ? யாருக்கு விசுவாசமாக இருந்த? உன்னுடைய காக்கி சட்டைக்கும் இந்த இந்திய அவனுடைய அரசியல் சட்டத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் தான் நீ விசுவாசி. ஒரு கட்சி தலைவர் சொல்றாரு, அதை வந்து நீங்க வந்து அதை நடைமுறைப்படுத்தி நாங்க நீதிமன்ற உத்தரவை அவமானம் உள்நோக்கத்தோடு பண்ணியிருக்காங்க, ஆதாயத்துக்காக பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு நமக்கு திமுக ஆட்சியில் நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நாளைக்கு நமக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும், திமுகவினுடைய அதன் மூலமாக பலன் பெற வேண்டும், சுயநலத்தோட தான் அதை பண்ணாங்க
ஆனா அதே சமயத்துல இந்து மக்களிடையே ரொம்ப கொதிப்பு எழுச்சிலாம் வந்திருக்கு. ரொம்ப வேர்ல்டு வைடாவே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
சார். அது வேற. இந்து மக்கள் மத்தியில இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது.
கிராம மக்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிருக்கு.
இன்னைக்கு இப்பவும் சொல்றேன், நீதிமன்றம் அவர்களை தண்டிக்க வேண்டும். நாளைக்கு யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாமே. அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை எதிர்த்து நீ மேல போன, அவரையே பதவி நீக்கம் சொல்லி மிரட்டுற நீதிபதியை உள்நோக்கத்தோட தான் கலெக்டர் நடந்துகிட்டாரு, உள்நோக்கத்தோட தான் அந்த போலீஸ் ஆபீசர் நடந்துகிட்டாரு. குறிப்பா அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்நோக்கத்தோட தான் திட்டமிட்டு இந்த நாட்டினுடைய இறையாண்மையை, சட்டத்தை அவமதித்திருக்கிறார். அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நீதிபதி நீதிமன்றம் இந்த விஷயத்துல விட்டாங்கன்னா அது மன்னிப்பு அல்லங்க.
அதான் மன்னிப்பு கேட்டாங்களே, சரியா போச்சு இல்லை சார்?
ஒருத்தனை கொலை பண்ணிட்டு மன்னிப்பு கேட்பான், தண்டனை அவர்கள் அனுபவிக்கணும். டிஸ்மிஸ் பண்ணணும் அவங்கள, தப்பது. டிஸ்மிஸ் பண்றது மட்டுமல்ல, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். சட்டப்படி என்ன பனிஷ்மெண்ட் அதை கொடுக்கணும். என்னங்க, கோடிக்கணக்கான மக்களுடைய உணர்வு தீபம் ஏற்றுவது வெறும் உணர்வுக்காக மட்டும் நாங்க சொல்லல, சட்டப்பூர்வமா நாங்க நிரூபிச்சிருக்கிறோம். நாங்க வழக்கு தொடுத்தோம், தீபம் ஏத்தணும்னு நீதிமன்றம்
அது சர்வே கல்லு, அதுல போய் எதுக்கு ஏத்தணும்?
சர்வே கல்லுங்கிறதெல்லாம் நீங்க அங்க பேசியிருக்கணும்ல, அதை நீதிமன்றம் ஒத்துக்கிட்டு இருக்கணும்ல. எல்லாம் ஃபைனல் பண்ணி நேரடியா நீதிபதி போய் ஆய்வு பண்ணி உனக்கும் நோட்டீஸ் போட்டு அவனுக்கும் நோட்டீஸ் போட்டு சட்டப்படிதான் இந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது சட்டப்படி. ஆனா அந்த நீதி எங்களுக்கு கிடைக்காம பண்ணது யாரு? மேல்கோர்ட்டுக்கு போனேன், அங்கே என்ன சொன்னாங்க? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போ. ஆனா இந்த லா is about all, சட்டம் எல்லோரையும் விட பெரியது. மிக மிக தவறு, தண்டிக்கப்பட வேண்டும். இது வந்து எங்களுக்கு கிடைத்த அந்த உரிமையை, நீதியை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுத்திருக்கிறது. சும்மா மன்னிப்பு கேட்டேன் நான் போறேன்னு சொன்னா அது நியாயம். முருகன் கிட்ட மோதக்கூடாது.
இது மூலமா இந்துக்களுக்கு
முருகன் கிட்ட மோதினதுனாலதான் எங்க நம்பிக்கை அந்த இடத்துல வந்து கரெக்டா டயர் வெடிச்சுது. முருகன்கிட்ட மோதுறதுனால நீங்க வந்து வருகின்ற தேர்தலில் அதன் விளைவுகளை அனுபவிப்பீங்க.
இதன் மூலமா இந்துக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்துக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உணர்ந்து என்ன செய்யணும்?
ஏங்க நம்ம ஓட்டு போடணுங்க. நமக்கு இருக்கிறது சாதாரண மக்களுக்கு இருக்கிற அதிகாரம்.
உரிமை.
இந்த இந்து விரோத அரசு நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு முருக பக்தர்கள் அனைவருமே முதல் படை வீடுங்க, சங்க காலத்திலிருந்து இருக்குதுங்க. இந்த முருகப்பெருமான் முதல் படை வீட்டுல மேல வந்து நீ ஆக்கிரமிச்சுக்கு, நீ வந்து அங்க தீபம் போடுறதுக்கு விடலை. அது போக நீங்க அங்க வந்து அந்த மேல எல்லாம் புதுசு புதுசா புதைக்குழிகளை கொண்டு வந்து வச்சு சுடுகாடா மாத்திட்டு இருக்கிற, சமணர் குகைகளை ஆக்கிரமிச்சிருக்கிற, நீர் ஊற்றுக்களை ஆக்கிரமிச்சிருக்கிற, இது என்ன நியாயம்? இது மிக மிக தவறு. இந்துக்கள், முருக பக்தர்கள் நிச்சயமாக இந்த விஷயத்துல இந்த தீபம் ஏத்துறதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு நீதிபதியை மாத்துறதுக்கு கையெழுத்து போட்டா பாருங்க அந்த எம்பிக்கள், அவங்களெல்லாம் எந்த காலத்திலும் மன்னிக்கக்கூடாது. முருக பக்தர்கள் மன்னிக்க மாட்டாங்க. ஓட்டு போடும்போது சிந்திக்கணும். கோயில்ல தீபம் போட்டா என்னையா குறைஞ்சு போயிடும்? ஒவ்வொரு முருக பக்தனும் சும்மா பால் காவடி, பன்னீர் காவடி, பாத யாத்திரை, முருக பக்தி, பஞ்சாமிர்தம், இதெல்லாம் முருக பக்தி. புரியுதுங்களா? இந்த தீபத்துக்காக தன்னுடைய உடலையே எரித்து கொண்டான் பூர்ணச்சந்திரன். அவன் திமுக காரன், திமுக குடும்பத்தை சேர்ந்தவன்.
ஓ,
அந்த பூர்ணச்சந்திரனுடைய தியாகம் வீணாக கூடாது. அதனால உங்களுடைய வாக்குகள் மூலமாக பதில் சொல்லுங்கள். இது ஜனநாயக நாடு. இந்து விரோதிகளுக்கு, முருக பக்தர்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு பாடம் போட்டுங்கிறதா எங்களோட. நன்றி,
மிக பொறுமையாகவும் அருமையாகவும் விளக்கமளித்தமைக்கு நன்றி. வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.